யாழ்ப்பாணம் புத்தூர் கிழக்கு குமாரசாமி வீதியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் பேர்ன் ஃப்ரூட்டிங்கரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திலகவதி செந்திலிங்கம் அவர்கள் 17/7/2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மாணிக்கம் பார்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சின்னத்தம்பி பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், செந்திலிங்கம் லிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், கிந்துயா சாதனா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நிதுஷன் அவர்களின் அன்பு மாமியாரும், ஸ்ரீ கந்தராசவேல் ராசவேல் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கணேசலிங்கம் தவமலர் லலிதாமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.